ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி kolaar ஸ்டைலில் chutney எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் மூணு பல் பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ்வை நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இது கூடவே மூணு மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் வத்தல் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சிம்மில் வச்சே லேசாக வறுத்து விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வறுத்து விட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சீரகம் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே சேர்த்துருந்தோம் அப்படின்னா அது கரைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நான் இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக சேர்த்துக்கிடுறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே புளி சேர்த்துருக்கோம், அதனால் தக்காளி நிறைய சேர்க்கணுன்னு தேவையில்லை. ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இது நல்லா பழுத்த தக்காளியாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிடுங்க. சீரகம் வந்து ஸ்மெல் பிடிக்கல அப்படின்னா வறுக்கும் போது நீங்கள் ஆட் பண்ணல அப்படின்னா ஃபைனலாக நீங்கள் தாளிக்கும் போது கண்டிப்பாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிடுறேன். உப்பு சேர்த்துட்டு லேசாக வறுத்து விட்டுட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு அப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துட்டேன். இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கா கீழே வந்து மிளகாய் வத்தலை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு மற்றதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், kolaarல வந்து தங்கத்துக்கு மட்டும் ஃபேமஸ் இல்லை, இந்த chutney யும் ரொம்ப ஃபேமஸ் தான். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அரைக்கிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நீங்கள் நல்லா அரைச்சிக்கோங்க. அதாவது ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், எப்போவும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தக்காளி இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, வேர்க்கடலை எல்லாமே இருக்கும். இதை வச்சு நம்ம சிம்பிளாக அந்த chutney யை செஞ்சுக்கலாம். தேங்காய் கூட தேவையில்லை, அவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நான் தாளிச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் chutney க்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி நீங்கள் தாளித்து பாருங்கள், டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபைனலாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காய பொடி நீங்கள் ஆட் பண்ணும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து ரொம்ப கரிஞ்சு போயிடும். அதனால் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த chutney இதோடய ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா chutney யை கொதிக்க வைக்கக்கூடாது. கொதிக்க வைக்காமல் ஜஸ்ட்டு தாளித்ததில் வந்து இந்த chutney எடுத்து ஊற்றிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணாலே போதும். ஜஸ்ட்டு ஹீட்டு காட்டினாலே போதும், கொதிக்க வைக்கக்கூடாது. கொதிக்க வச்சிங்கன்னா டேஸ்ட் மாறிடும். ஆல்ரெடி நம்ம எல்லாத்தையுமே வறுத்து தான் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் கொதிக்க வைக்க வேண்டாம். ஃபைனலாக பார்த்திங்கன்னா இது வந்து நீங்கள் இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.